வணக்கம். ஓசூரில் கேரள முதல்வர் பினராயி விஜயனின் உருவப்படத்தை எரித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கேரள இடதுசாரி பினராயி விஜயன் அரசை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் சபரிமலை கோயிலில் வழிபட்ட இரண்டு பெண்களின் உருவப்படம் எரிக்கப்பட்டது. சபரிமலை கோயிலில் நேற்று ஐம்பது வய ஐம்பது வயதிற்கும் குறைந்த இரண்டு பெண்கள் வழிபட்டதாக கேரள அரசு உறுதி செய்ததை அடுத்து அதிர்ச்சியடைந்த இந்து இயக்கங்கள் கேரள அரசை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியான ஓசூர் ராம்நகரில் சபரிமலைக்கு பெண்கள் அனுமதிக்க கூடாது, கேரள இடதுசாரி கம்யூனிஸ்ட் அரசை கலைக்கோரி பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இந்து இயக்கங்களை சேர்ந்தோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.